மகள்களை காணவரும் அம்மாக்களுக்கு தெரிவதில்லை கட்டப்பையின் கணம்னு சொல்லுவாங்க. ஸோ யா கைஸ், அம்மா இன்றைக்கி ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ரெண்டு கட்டப்பை நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கட்டப்பை தான் அம்மா முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்க. பின்னாடியே அண்ணன் இன்னொரு கட்டப்பை கொண்டு வந்திருந்தான். ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அண்டு வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எனக்கு பிடிச்ச நைட்டிஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸஸ்லாம் அந்தளவுக்கு எனக்கு இஷ்டப்பட்ட மாதிரி இல்லை. நம்ம ஊரில் இருந்தால் மோஸ்ட்லி ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். என் பையனுக்குமே அதான் பிடிக்கும், முறுக்கு, மிச்சர் இதெல்லாம். அப்புறம் ஆடிப்பெருக்குக்கு வந்துட்டு கொழுக்கட்டை பண்ணியிருப்பாங்க போல், அதுவுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், எள்ளெல்லாம் போட்டு சூப்பராக ஓலை கொழுக்கட்டை நல்லா இருந்தது. அம்மன் கோவிலில் இருந்துட்டு பிடிமண் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, வீட்டு வாசலில் கட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கலர் வத்தல் அப்பளம்லாம் இங்கே வந்துட்டு கிடைக்கிறதில்ல, அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நானுமே வந்துட்டு தோசை தான் சுட்டிருந்தேன். தோசை சுட்டு ஆம்லேட்டு, அப்புறம் வெங்காய சட்னி பண்ணியிருந்தேன், தேங்காய் சட்னியும் பண்ணியிருந்தேன் கூடவே. அது எல்லாமே வச்சுட்டு ஆம்லேட்டையும் எடுத்து வச்சு அம்மா கிட்டே கொண்டு போய் சாப்பிட கொடுத்தாச்சு. அம்மா வந்துட்டு இன்னொரு ஐட்டம் வாங்கியிருந்தாங்க. அது என்னன்னு சொல்கிறேன். என்னென்னா செங்கோட்டை பார்டர் பரோட்டா தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ப்ரெக்னென்சி டைமில் கேட்டுகிட்டே இருப்பேன். அதை இன்னுமே ஞாபகம் வச்சுட்டு இவளுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. உடனே ரெண்டு மூணு பரோட்டாவை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா ஹீட் பண்ணி சால்னாலாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் செங்கோட்டையில் தான் படித்தார் அப்படிங்கிறதுனால இந்த பரோட்டாவோட டேஸ்ட் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே பரோட்டா கிடைக்காதான்னு கேட்காதீங்க, அங்கே கிடைக்கிற சால்னா வந்துட்டு இங்கே கிடைக்காது. அதனால தான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே அம்மாவும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.